சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு எது போன்ற பலன்களை தரும், எதிரி மற்றும் நண்பர்களை எப்படி அடையாளம் காண்பது அப்படிங்கிறத வச்சுதான். பொதுவா கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடம். 6ன்னு வந்துட்டாவே காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையிலும் பலன் சொல்லணும். அதே சமயம் 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ரு எதிரி கடன் வழக்கு அவமானம் இதெல்லாம் சொல்லக்கூடியது பொதுவாக 6. கன்னிராசியில பிறந்தவங்க அனுபவிக்கிற மாதிரியான அனுபவங்கள் வேற யாருமே பட முடியாது. ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கடன் வாங்கியே தீரணும் வாழ்நாள்ல அப்படிங்கிற மாதிரியான அமைப்பும், கடன் வாங்கினா அதை லீகல் அப்ரோச்சில், அதாவது பேங்க் ரிலேட்டடாவோ இல்லை கையெழுத்து போட்டு அதுல ரொட்டீனா இருக்கக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு இருக்கும். அப்படின்றதுனால எதிரிகள் கொஞ்சம் வலுத்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு 6 8 வரக்கூடியது கும்பமும் மேஷமும். மேஷம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாவே ஃபோர்ஸை தாங்க முடியாத நிலைமையில இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எதிரிகள் அப்படின்னா அது மேஷராசிக்காரங்க தான். ஒண்ணு, கருத்து வேறுபாடு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கும், difference of opinion any time இருக்கக்கூடிய ராசின்னா அது மேஷராசியும் இந்த கும்பராசியும். கும்பத்தில் இன்னும் தெளிவாக சொல்ல போனா சதய நட்சத்திரக்காரர்கள் கடுமையான விளைவை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கும் கன்னியா லக்னக்காரர்களுக்கும் செய்வார்கள் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. திருமண அமைப்பின் போது கன்னிராசிக்காரர்கள் உறுதியாக அவாய்ட் பண்ண வேண்டிய ராசி, தவிர்க்க வேண்டிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை நம்ம வந்து மேஷத்தை சொல்லலாம், அதே சமயம் கும்பத்தை சொல்லலாம். லைஃப் பார்ட்னருக்கும் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இதே ஃபார்முலா தான். ஆனா இது லக்னத்துக்கு நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, ராசிக்குத்தான் நீங்க பார்க்கணும். ராசிக்கு ஏன் பார்க்க சொல்றோம் அப்படின்னாக்கா, கோச்சார ரீதியாக அஷ்டம சனி, ஜென்மசனி அல்லது சனியினுடைய அந்த சுற்று அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு சேர அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்கணும். சரி, இந்த ராசிக்கு ஆகாத ராசிகள்னு பார்த்துட்டோம். ஆனா ஆகக்கூடிய ராசினா 1, 5, 9 அமைப்புகளை சொல்லலாம். 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது கன்னி ராசி, பிளஸ் அதுவும் இல்லாம மகர ராசி, 9வது இடமாக வரக்கூடிய ரிஷப ராசி. இந்த 3 அமைப்புகளுக்கும் அவங்களுக்கு ஃபேவர் செய்யக்கூடிய அமைப்பாக தான் அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. இன்னும் கூடுதலாக சொல்ல போனா உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரனாவே நம்ம சொல்லிட்டோம் கன்னி ராசி அப்படின்னு. ஒருவேளை கன்னி லக்னக்காரர்களுக்கு வேறு ஏதேனும் ராசி இருந்தாலும் கூட அந்த சந்திரனை வேறு ஒருவனுடைய குரு, ஜனனகால குரு உங்களுடைய சந்திரனுடைய பார்வையில இருந்துட்டா போதும், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஈர்ப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ராகுக்கு இது வசியம்னா சொல்லுவோம். ராகு ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஜாதகத்துல இன்னொருத்தர் ஜாதகத்தினுடைய ராகு கேதுனுடைய வசியம் அப்படின்றதும் மிகப்பெரிய ஈர்ப்பையும் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் அடுத்த மூன்றாவது நபர்களால தரும்.
இதெல்லாம் சுயஜாதகத்தின் அடிப்படையில் சில கணக்குகளின் அடிப்படையில் நம்ம பொருத்த முடியும். இது எப்ப கூடுமான மட்டும் பார்க்கணும் அப்படின்னாக்கா, உங்க எதிரிக்கிட்ட போராடிக்கிட்டு இருக்க டைம்ல அவங்க கிட்ட ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு தெரிஞ்சுக்கிட்டு விலகலாமா இல்லை ஃபைட் பண்ணலாமா. ஏன்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்ற அடிப்படையில என்னாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படிமா என்னாலும் இவங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமா இருக்கும். ஸோ அப்ப அந்த அமைப்புல மோதலாமா வேண்டாமா என்ற அடிப்படையில தான் நீங்க பலன் எடுத்து பார்க்கணும். அந்த வகையில எதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும் போது நீங்க விலகிக்கிறது தான் உங்களுக்கு பெரும்பான்மையான நல்லது, குறைந்தபட்சம் நல்லதே அதான். ஸோ அதனால உங்களுக்கு எதிரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே 6 8 ராசிகள், அதாவது கும்பராசியும் மேஷ ராசியும் எடுத்துக்கலாம். நட்பு கிரகங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 9 1 கன்னி ராசி எடுத்துக்கலாம். அதே சமயம் ரிஷபராசி பிளஸ் வந்து மகர ராசி எடுத்துக்கலாம். இந்த ராசி லக்னக்காரர்கள் உங்களுக்கு கூடுமான மட்டும் நன்மையைத்தான் தருவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல குறிப்பா இந்த லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் திசைன்றது வந்துடவே கூடாது. கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக இருந்து அவர் 1 4 7 10 போன்ற இடங்கள்ல இருந்தா சொல்ல முடியாத துயரத்தை நிச்சயமா கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதனால அது ரொம்ப கவனமா இருக்கணும். அதே சமயம் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் அப்படின்றது ஆளுமை திறமையில அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. ஆலோசகர், சட்ட ஆலோசகரா இருக்கக்கூடியவங்க, லீகலா ஒருத்தர் அப்ரோச் பண்ணி கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியதுல மிகப்பெரிய வல்லுநராக இருப்பாங்க இந்த உத்திர நட்சத்திரம் கன்னிராசிக்காரங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதனை அடுத்து அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் கொஞ்சம் குழப்பமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷனா இருக்கும். எப்பவுமே ஒரு முடிவை ரெண்டு முடிவு யோசிச்சு யோசிச்சு அதை செய்ய முடியாத நிர்பந்தங்கள் ஏற்படும். அவங்களுக்கு ஜாதகத்துல லக்னாதிபதியாகிய புதன் வலுவா இருந்தா மட்டும்தான் அவங்களால எதையுமே ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்றதையும் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து சித்திர நட்சத்திரம் ரொம்ப ஃபோர்ஸபிளா மூளையை அதிவேகமாக செயல்படுத்தக்கூடிய திறமையை இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. இது வந்து பெண் வீடு அப்படிங்கிறதுனால, உபய ராசி பெண் வீடு அப்படிங்கிறதுனால மதுரை மீனாட்சி அம்மன், மரகத பச்சையாலேயே இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடும், மரகத லிங்கங்கள் எந்தெந்த கோயில்ல இருக்கோ, உதாரணத்துக்கு பழனியில் நம்ம போகர்கிட்ட சொல்லலாம், அதே மாதிரி எந்த கோவில்கள்லாம் இருக்கோ அந்த கோயிலெல்லாம் நீங்க போய் அந்த மரகத லிங்க அபிஷேகத்தையும் இதே மாதிரி மீனாட்சி அம்மனை வருஷம் ஒரு முறை பார்த்துட்டு வர்றதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ராசியை வச்சு நீங்க பலன்கள் கூடுமான மட்டும் குறைத்து கொண்டு லக்ன அடிப்படையான லக்ன ரீதியான பலன்களை நீங்க அதிகரிச்சுக்கிறது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே தீரும். ஏன்னா லக்ன ரீதியாக நிறங்களை பயன்படுத்தும் போது நல்ல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். உதாரணத்துக்கு கன்னியா லக்னம் அப்படின்றீங்க. கன்னியா லக்னக்காரங்களுக்கு எது மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ரிலேட்டடான பிரச்சனை வரும், லீகல் அப்ரோச்சில் நிறைய இஷ்யூஸ் வரும். இதெல்லாம் தடுத்துக்கணும் அப்படின்னாக்கா மீனாட்சி அம்மனுடைய வழிபாடும் அதிகமாக லக்னத்துக்கு நான் சொல்றேன், ராசிக்கு கிடையாது. இந்த இடத்துல லக்னத்தை மட்டும் பிரதானப்படுத்துங்க. தூய வெள்ளை ஆடி அணிவிக்கிறதுனாலையும் அதே மாதிரி ஒயிட் ட்ரெஸ் யூஸ் பண்றது ப்ளஸ் வந்து கிரீன் ரிலேட்டட் ட்ரெஸ் யூஸ் பண்றதெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதுவும் இல்லாமல் அட்டமாதிபதி தசை நடக்கின்ற போது உங்களுடைய ஜாதகத்துல தொழில் பண்ணலாமா வேணாமாங்கிறதையும் கவனமாக பார்த்து வச்சுக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அப்பதான் வரும். மல்டி பிஸ்னஸ் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொன்று கூடுதலாக வரும். இது புதனுடைய அமைப்பு. ஏன்னா புதன் இரட்டைத்தன்மை வாய்ந்தது. அப்போ இந்த இடத்துல நீங்க மீனாட்சி அம்மனுடைய வழிபாடும் அதிக வெள்ளை தூய ஆடைகளை பயன்படுத்துறதுனாலையும் வெள்ளி உலோகங்களை பயன்படுத்துறதுனாலையும் நன்மைகளை கண்டிப்பா நீங்க பெறுவீங்க. பெரிய தாக்கத்திலிருந்து, பெரிய கெட்ட தாக்கத்திலிருந்து உங்களை நீங்களே நிவர்த்தி பண்ணிக்க உறுதியா உங்களால முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.